நான் கிறிஸ்தவரா நான் இதை நிஜமா சொல்றேன். என்னை பொறுத்த மட்டும் வந்து பாத்தீங்கன்னா, நான் சின்ன வயசுல இருந்து படிச்சது ஒரு ஹாஸ்டல், கிறிஸ்துவ ஹாஸ்டல். எங்களுடைய மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிற, நசுக்கப்பட்டிருக்கிற, புறந்தள்ளப்பட்டிருக்கிற மக்கள், சாதி வேறுபாடு இருக்கு. அது சிஎஸ்ஐ எடுத்திருந்தாலும் சரி, ஆர்சியாக இருந்தாலும் சரி, எந்த இதுவா இருந்தாலும் ஜாதி வேறுபாடுகள் இருக்குது. வேதத்துல வந்து யூதர் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை என்ற வேதம் வந்து வேத வசனம் வேதத்துல வந்து மிகவும் அடிப்படையாக ஒப்பிட்டு ஒப்பிட்டு இருக்கிறாங்க. அது காலம் மாறும், சீக்கிரமா அந்த காலம் மாறும். அந்த காலம் எப்போ மாறும்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் மீண்டும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் அமருவார். அப்பொழுது என்னுடைய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய கூக்குரல் நிச்சயமாக நான் பாரத பிரதமர் அவர்களுடைய கவனத்திற்கு அம்மா அவர்களுமாக கொண்டு செல்வேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிஜேபி தான் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரல் சொன்னீங்கன்னா முதல் கருப்பு கொடி நாட்டில் எப்போது பிஜேபி ஆட்சி அமைத்ததோ அன்றிலிருந்து சிறுபான்மைக்கு நிம்மதியா தூங்க முடியலங்க, திருச்சபைக்கு நடத்த முடியல, தென் மாவட்டங்களை அடிச்சு கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அடிக்கிறான், சபைக்குள்ள போக முடியல.
இந்த நாளாக
அடுத்த உத்தரப்பிரதேசாக தமிழ்நாடு மாறிக்கொண்டு நீங்கள் வந்து மோடி அவர்கள் தான் பாதுகாப்பு என்று சொன்னால் நீங்கள் என்னோட வாருங்கள், திருப்பூருக்கு வாங்க, கன்னியாகுமரிக்கு வாங்க, திருநெல்வேலிக்கு வாங்க, நீலகிரி மாவட்டத்துக்கு வாங்க.
இந்த கிருஷ்ணகிரிக்கு வாங்க.
அரசு, இந்த ஒன்றிய அரசு எப்படி சிறுபான்மை மக்களின் பாதுகாவலனாக இருக்க முடியும்? ஒரு நாளும் முடியாது. நீங்க போய் உட்கார்ந்துகிட்டு மோடியா வருவார், நீங்க வந்து மோடிதான் ஒடுக்கப்பட்ட உரிமை குரல் சொன்னீங்கன்னா வைரல் இருக்காங்க.
போனால் என்ன போகும்
அந்த வைரல் சும்மா விடாதுங்க, சும்மா விடாது. நான் இன்னைக்கு உள்ளது நான் சொல்றேன், ஒவ்வொரு ஊழியக்காரும் சபை நடத்த முடியல, இன்னைக்கு சுவிசேஷம் சொல்ல முடியல, இன்னைக்கு ரோட்ல இறங்கி காஸ்பல் சொல்ல முடியல, காஸ்பல் கூட்டங்கள் கிடையாது, இந்த சபை நடத்த முடியல, இருக்கிற சபை இடித்து தள்ளி கொண்டு இருக்கிறார்கள். இப்படி ஒரு முழுக்க முழுக்க எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் விரோதமான ஒரு கட்சி.
அந்த இயக்கம் இருக்கிறது.
ஒரு நாளும் கிறிஸ்தவர்களுக்கு நன்மை செய்யவே செய்ய முடியாது.
செய்யவே
இந்தியாவை இந்து நாடாக மாற்றப் போகிறார்கள். இந்திய அரசியலமைப்பை மாற்றி தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து இன்னைக்கு நீங்க மோடியே தான் கெத்துன்னு சொல்றீங்களா, நாளைக்கு உங்களுக்கு ஓட்டு உரிமை கூட இருக்காது. நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்க.
கிறிஸ்தவர்களுக்கு
இந்த இயக்கம் ஒரு நாளும் இந்த பத்து ஆண்டுகள் செய்யாத இனி வரக்கூடிய ஆண்டுகள் செய்ய போகிறது. உங்களால் முடியும்னா சொல்ல, நான் உங்களை அழைச்சிட்டு போறேன். தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான சபைகள் மூடி கிடக்கிறது, உங்களால் திறக்க முடியுமான்னு சொல்லுங்க. நீங்க திறந்துட்டீங்கன்னா பாருங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு மோடி பாதுகாவலர் மோடி எல்லாம் செஞ்சிருவார்னா ஒரு நாளும் நடக்காது, நடக்கவே நடக்காது.
முடியாது. ஒன்றரை
வேதம் சாதியை பற்றி கற்றுக் கொடுக்கவே கிடையாது. மனிதர்கள் தான் சாதி.
ஆள் எப்படி சொல்ல
இந்து தர்மத்தில் வேதமே சாதி இருக்குன்னு சொல்கிறது. இதை உங்களால் சொல்வதற்கு தைரியம்.
நான் என் கிறிஸ்து
கிறிஸ்தவத்தை அழிக்க நினைக்கிற ஒருவரையும் என் தேவன் சும்மா விட மாட்டார். என் கிறிஸ்தவத்தை அழிக்க நினைத்த நீரோ மன்னன் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒருவரும் இந்த நாட்டில் உயிரோடு இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து கிறிஸ்தவ உள்ளங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கொஞ்ச நாட்கள் முன்பு அருமை அண்ணன் மண்ணின் மைந்தன் கழகத்தினுடைய தலைவர் மானாமதி செல்வராஜ் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு கருத்தை சமூக வலைதளங்களே பதிவிட்டிருந்தார். நான் படித்தது கிறிஸ்தவ பள்ளி, ஐ மீன் கிறிஸ்தவ ஹாஸ்டலில் தான் நான் படித்தேன் என்று சொல்லி அவர் பதிவிட்டிருந்தார். எங்கள் மக்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்றும் அவர் பதிவிட்டிருந்தார். கிறிஸ்தவத்தில் சாதி இருக்கிறது, சிஎஸ்ஐயில் இருக்கிறது, ரோமன் கத்தோலிக்கில் ஐ மீன் ஆர்சியில் இருக்கிறது என்று அவர் பதிவிட்டிருந்தார். அதற்கு ஒரு வசனத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். பரிசுத்த வேதாகமத்தில் யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் கிரேக்கர் என்றும் இல்லை என்று சொல்லி அவர் பதிவிட்டிருந்தார். அதற்கு பிறகு இவர் சொன்ன கருத்தெல்லாம் உண்மைதான். கிறிஸ்தவத்தில் சாதி இருக்கிறது, சாதி பார்க்கிறவன் கிறிஸ்தவனாகவே இருக்க முடியாது என்று மறுக்க முடியாத உண்மை. சாதி பார்க்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, அவர் பிசாசின் பிள்ளைகள், அவர் சாத்தானுடைய வழிபடி நடக்கிறவர்கள். என பரிசுத்த வேதாகமம் சாதியை பற்றி போதிப்பதில்லை, சாதி பார்க்கக்கூடாது என்று சொல்கிறது. எல்லாம் சமமாக, ஒற்றுமையாக, நேர்மையாக, உண்மையாக, ஒரே மனதோடு இருக்க வேண்டும் என்றுதான் பரிசுத்த வேதாகமம் போதிக்கிறது. சாதி பார்க்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல என்று மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அண்ணன் அவர்கள் அதன் பிறகு சொன்ன கருத்து என்னவென்றால், மீண்டும் இந்த நாட்டில் பிஜேபி ஐ மீன் நரேந்திர மோடி அவர்கள் தான் பதவியேற்க வேண்டும், அவர் பதவியேற்றால் தான் ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பார் என்ற கருத்து என்னால் ஏற்புடையதாக கிடையாது. அவர் மீண்டும் பொறுப்பேற்றால் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் குரல் கொடுப்பாராம், ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் நீதியாக நியாயமாக நிற்பாராம். ஒரே ஒரு சான்றை அண்ணன் அவர்கள் காட்ட முடியுமா? modi அவர்கள், பிஜேபி இருக்கக்கூடிய நபர்கள், அன்பு சகோதரர் அவர்கள் ஒரே ஒரு நீதியாக உண்மையாக செயல்பட்டார்கள் என்று ஒரு சான்று காட்டினால் போதும் உங்களுக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் இந்த பிஜேபியால் சிறுபான்மை மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். உத்தரப்பிரதேசம் என்று சொல்லக்கூடிய யோகி ஆதித்யநாத் இருக்கிறார்ல, அவருடைய அந்த ஸ்டேட்ல ஒரு கிறிஸ்தவருடன் நிம்மதியாக வாழ முடியவில்லை. ஆனா அண்ணன் சொல்றாரு, பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைக்கணும், ஆட்சி அமைத்தாதான் இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் வருமா. என்ன வந்து கிழிக்க போகிறது? தமிழ்நாடு அடுத்த உத்தரப்பிரதேசம் மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்படி பேசுகிறீர்களே அண்ணன் அவர்களே, நீங்கள் போய் ஒரு டிராக்ஸ் கொடுக்க முடியுமா? உங்களுக்கு தைரியம் இருக்குதா? கொடுத்து பாருங்க, அடிச்சு கொலை பண்ணி போட்டுருவான். நீங்கள் இங்கிருந்து கடந்து போங்களா, உத்தரப்பிரதேசல போய் ஒரு சபை நடத்துங்க. எத்தனையோ ஊழியர்களை வெட்டி கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், திருச்சபைகள் நடத்த முடியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் அங்கு உத்தரப்பிரதேச ஊழியம் செய்ய போகும்பொழுது அவர்களை அடித்திருக்கிறார்கள். அவங்க கதவை பூட்டிக்கிட்டு யாருக்கும் தெரியாம உள்ள உட்கார்ந்து ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க. அப்படியே வந்து கதவு தட்டி அவங்க மிரட்டி இருக்கிறாங்க, ஜெபம் பண்ணக்கூடாது என்று. ஏனென்றால் இந்தியா ஒரு சர்வாதிகார ஆட்சியா? பல ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் இந்த நாட்டை ஆண்டார்கள். ஒருத்தர் கூட இஸ்லாமிய மாற வேண்டும் என்று மிரட்டவில்லை. எந்த கோயிலையும் அவங்க வந்து இஸ்லாம் கோயிலா மாத்தல. சில ஆண்டு பல ஆண்டுகளாக பிரிட்டிஷ் ஐ மீன் வெள்ளக்காரங்க ஆண்டாங்க, யாரையும் அவங்க கிறிஸ்தவர்களாக மாற்றவில்லை, எந்த இந்து கோயிலையும் இடிக்கவில்லை. ஆனால் இப்போது பிஜேபி ஆளும் பொழுது இஸ்லாமியர் கோயிலை இடிக்கிறார்கள், கிறிஸ்தவர்களை கொலை செய்கிறார்கள், அடித்து உடைக்கிறார்கள். இதை கேட்பதற்கு அண்ணன் அவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா?
இடத்துல சான்று இருக்குது. தமிழ்நாட்டில் நூற்றுக்கும் அதிகமான சபைகள் மூடி கிடக்கிறது. அதற்கு காரணம் இந்த ஒன்றிய அரசு தான். இந்து முன்னணியும் இந்து மக்கள் கட்சி, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் கூட்டங்களாக ஒன்று சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள் இந்தியாவில் இந்துவை இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்னைக்கு அநேக சபைகளை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அநேக இஸ்லாமியர்களை அடித்து கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மறுக்க முடியுமா உங்களால்? ஒரு உண்மையான கிறிஸ்தவன், உண்மையாக இயேசுவை நேசிக்கிறவன் நிச்சயமா பிஜேபி இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா பிஜேபி கொள்கை தப்பு, பிஜேபி சித்தாந்தம் தப்பு. பிஜேபி நோக்கம் என்ன தெரியுமா? எப்படியாவது கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும், அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு சிந்தனையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உட்கார்ந்து கொண்டு modi அவர்களை மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும், அவர் அமைத்தால்தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பார் என்று சொன்னால், இந்த பத்தாண்டு காலமாக அவர்கள் ஆட்சி அமைக்கிறார்கள். எத்தனை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தாங்க? சான்று கொடுக்க முடியுமா உங்களா? இன்னைக்கு சபைகள் இல்லைங்க. இன்னைக்கு ஊழியக்காரன் வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு சபைகள் நடத்த முடியல, அடிச்சு கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். என்னோட ஆயிரக்கணக்கான சான்றுகள் இருக்கிறது. காட்டுமா எங்க உங்ககிட்ட? வாங்க விவாதத்தை உட்காரலாம். எத்தனை சபைகளை modi அவர்கள் திறந்து இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஒன்னு சொல்லட்டுமா உங்களுக்கு? திருப்பூர்லங்க அமுல் ராஜன் ஒரு போதகர் இன்றைக்கு வரைக்கும் சொந்த நிலம் வாங்கி பட்டா இருக்கிறது, அடங்கல் இருக்கிறது, சிட்டா இருக்கிறது, பத்திரம் இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் அவர் கிறிஸ்து என்ற ஒரே பெயர்னால் சொந்த இடத்திற்குள்ள நுழைய முடியல. உங்களால அவர் மாற்று வழி செய்ய முடியுமா உங்களால? இவ்வளவு பேசுறீங்களா, modi தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உரிமை குரல் என்று. என்னங்க உரிமை குரல்? இன்னைக்கு மக்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கிறது காரணமே இந்த modi அவர்கள் தான். தெரியுமா உங்களுக்கு? நான் பேசாத ஒரு விஷயத்தை நான் பேசினதாக சொல்லி என்னை சிறையில் அடைத்தார்கள். இது ஏற்புடையதா? இது பொய் வழக்கு இல்லையா? இது போன்று உத்தரப்பிரதேசல பல ஊழியக்காரர்கள் சிறையில் இருக்கிறார்கள். அண்ணன் அவர்கள் குரல் கொடுங்க, ஐயா modi அவர்களே, ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய modi பிரதமர் ஐயா அவர்களே, இங்க கிறிஸ்தவர்கள் சிறையில் இருக்கிறாங்க, அவர்களை வெளியே விடுங்க. நீங்க தானே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுங்கன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய தலைவன் நீங்க, அவங்களை வெளியே விடுங்க ஐயா. உத்தரப்பிரதேச நாங்க ஊழியம் செய்யறையா, எங்க உரிமை தானையா, எங்க உரிமையை கூட நாங்கள் செய்யக்கூடாது என்று சொன்னா இது சர்வாதிகார ஆட்சி இல்லையா என்று உங்களால் ஒரு வார்த்தை கேட்க முடியுமா? பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் கூட இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பதே கிடையாது. அவ்வளவு விஷயம் பேசுறாங்களே, என் குரல் கொடுக்க சொல்லுங்களேன். திருச்சபைகள் திருப்பூர்ல நூற்றுக்கணக்கான சபைகள் மூடி கிடக்கிறது. உங்களுக்கு தைரியம் இருந்தால், திராணி இருந்தால், இந்த இந்த modi ஐயா தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மை மக்கள் உரிமை குரல் என்று சொன்னால் அத்தனை திருச்சபைகளும் உங்களால் திறக்க முடியும் என்று சொன்னால் இன்றைக்கே நான் பிஜேபி வந்து சேர்ந்துறேங்க. கூட modi ஐயா தான் அந்த சிறந்த தலைவர், modi தான் உலகத்தின் தலை சிறந்த தலைவர் என்று சொல்றேன். நான் உங்க கூட பிரச்சாரம் பண்றேன். என்னோட இருக்கக்கூடிய அனை எல்லாரும் என்ன கூட்டு வந்து modi தான் இந்த உலகத்தின் தலை சிறந்த தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரல் அவர்தான், சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன் அவர்தான் என்று நானே உங்களுக்கு பிரச்சாரம் பண்றேன். கூட உங்களால் முடியுமா? நான் சவால் விடுகிறேன். என்னுடைய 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 கொள்கை வேற, பிஜேபி சித்தாந்தம் வேற. எத்தனை பணம் கொடுத்தாலும் பிஜேபி ஒரு நாள் அங்க சேர மாட்டோம்.
பிஜேபியினுடைய பிஜேபி இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் நேசிக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் அதிகமா நேசிக்கிறோம், அவர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவங்களுக்காக தினமும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க குடும்பத்துக்காக நாங்க ஜெபிக்கிறோம், தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆனால் பிஜேபியுடைய சித்தாந்தத்தை நாங்க ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நாங்கள் அடியோட வெறுக்கிறோம், வெறுக்கிறோம், வெறுக்கிறோம். இது மறுக்க முடியாத ஒரு உண்மை. காரைக்கால்ல, பாண்டிச்சேரி கூடிய காரைக்கால்ல ஒரு சபை பல ஆண்டுகளா மூடி கிடக்குதுங்க. சொந்த நிலம், நடத்த முடியல. இது சம்பந்தமா பல இடத்துல புகார் கொடுத்தாச்சு. அந்த சபையை திறப்பதற்காக வெள்ளூரில் இருக்கக்கூடிய வேலூர் இப்ராஹிம் அவர்கள் அந்த சபையை நான் திறந்து கொடுக்கிறேன், எங்க மோடியை தான் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர் சொல்லி வந்தவரை அங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க இந்த சபையை திறந்தால் நாங்க பிஜேபி இருந்து வெளியேறிடுவோம் சொன்ன ஒரே ஒரு காரணத்திற்காக அவர் திரும்பி போயிட்டார். உங்களால உங்களுக்கு அண்ணன் அவர்களே, அண்ணனை வந்து நல்லா எனக்கு தெரியும், நான் அவரை நேசிக்கிறேன், அவருக்காக ஜெபிக்கிறேன். ஆனால் பிஜேபி தான் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரல் சொன்னீங்கன்னா முதல் கருப்பு கொடி நானா தான் இருக்கும். இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய அழிவு modi ஐயா. இந்த நாட்டில் எப்போது பிஜேபி ஆட்சி அமைத்ததோ அன்றிலிருந்து சிறுபான்மைக்கு நிம்மதியா தூங்க முடியலங்க, திருச்சபை நடத்த முடியல, தென் மாவட்டங்களை அடிச்சு கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அடிக்கிறான், சபைக்குள்ள போக முடியல. அடுத்த உத்தரப்பிரதேசாக tamilnadu மாறிக்கொண்டு இருக்கிறதுங்க. நீங்கள் வந்து modi அவர்கள் தான் பாதுகாப்பு என்று சொன்னால் நீங்கள் என்னோட வாருங்கள், திருப்பூருக்கு வாங்க, கன்னியாகுமரிக்கு வாங்க, திருநெல்வேலிக்கு வாங்க, நீலகிரி மாவட்டத்துக்கு வாங்க, கிருஷ்ணகிரிக்கு வாங்க. கிருஷ்ணகிரியில கலைகோவி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் உள்ள உட்கார்ந்து கொண்டு பல திருச்சபைகளை மூடி இன்னைக்கு பல போதகர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்குதுங்க. தெரியுமா உங்களுக்கு? இது மட்டும் கிடையாது, வேடசந்தூர், திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்ல இன்னும் பல சபைகள் மூடி கிடக்கு. அங்க இருக்க எல்லா போதகர் மீது வழக்கு இருக்கிறது. உங்களை எல்லாம் சரி பண்ண முடியுமா? என் மீது வழக்கு இருக்குது, பொய் புகார், பொய்யை மட்டுமே சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த அரசு, இந்த ஒன்றிய அரசு எப்படி சிறுபான்மை மக்களின் பாதுகாவலனாக இருக்க முடியும்? ஒரு நாளும் முடியாது. நீங்க போய் உட்காந்துக்கிட்டு modi வருவார், நீங்க வந்து என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருக்க, அது உங்க லாபத்திற்காக செய்றீங்களா, மக்களுடைய நன்மைக்காக செய்றீங்களா, எனக்கு அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் modi தான் ஒடுக்கப்பட்ட உரிமை குரல் சொன்னீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும். இன்னைக்கு எத்தனை ஊழியக்காரர் வயிறறிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வயிறு சும்மா விடாதுங்க, சும்மா விடாது. நான் இன்னைக்கு உள்ளத்தை நான் சொல்றேன், ஒவ்வொரு ஊழியக்காரும் சபை நடத்த முடியல, இன்னைக்கு சுவிசேஷம் சொல்ல முடியல, இன்னைக்கு ரோட்ல இறங்கி காஸ்பல் சொல்ல முடியல, காஸ்பல் கூட்டங்கள் கிடையாது, இந்த சபை நடத்த முடியல, இருக்கிற சபை இடித்து தள்ளி கொண்டு இருக்கிறார்கள். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. என்றைக்காவது ஒரு நாள் அண்ணன் குரல் கொடுத்திருப்பாரு? அதை விட்டு விட்டு நீங்க போய் உட்கார்ந்துகிட்டு modi ஐயா தான் மிகப்பெரிய தலைவர் சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? modi அவர்கள் நல்ல மனிதர், அவருக்கான ஜெபிக்கிறோம். ஆனால் அவருடைய கொள்கையும் சித்தாந்தமும் முற்றிலும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களும் விரோதமாக இருக்குது. இன்னும் பத்தாண்டுகள் இல்ல, நூறு ஆண்டுகள் ஆண்டாலும் இந்தியாவை இந்து நாடாக மாற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களெல்லாம் கொன்று குவித்து விடுவார்கள், இஸ்லாமியர்களெல்லாம் கொன்று குவித்து விடுவார்கள். அவர்கள் வந்து பத்தாண்டுகளுள்ளேயே இன்னைக்கு பாபர் மசூதி இடித்து விட்டு ராமர் கோயிலை கட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியாத அண்ணன் அவர்களே, பிஜேபி முழு கொள்கையும் சித்தாந்தத்தையும் படித்து விட்டு நீங்க அந்த இயக்கத்துல போய் உட்காருங்க. அந்த இயக்கம் முழு முழுக்க முழுக்க எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் விரோதமான ஒரு கட்சி. ஒரு நாளும் கிறிஸ்தவர்களுக்கு நன்மை செய்யவே செய்ய முடியாது, செய்யவே மாட்டார்கள். மாறாக இந்தியாவை இந்து நாடாக மாற்றப் போகிறார்கள். இந்திய அரசியலமைச்சரத்தை மாற்றி தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து, இன்னைக்கு நீங்க மோடியே தான் கெத்துன்னு சொல்றீங்களா, நாளைக்கு உங்களுக்கு ஓட்டு உரிமை கூட இருக்காது. நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்க, இது நடக்கிறதா இல்லையான்னு சொல்லி. மீண்டும் அவர்கள் ஆட்சி அமைக்க போகிறார்கள். ஏனென்றால் ஒட்டுமொத்த இந்தியா தன் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க, அதனால பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்க வேணாலும் அவங்க பருப்பு வேகும், தமிழ்நாட்டில் அவருடைய பருப்பு ஒரு நாளும் வேகாது. ஏனென்றால் இது பெரியார் மண், அம்பேத்கர் மண். அது மட்டுமல்ல, இந்த நாடு மிஷினரிகளின் மண். எத்தனையோ மிஷினரிகள் மரித்து போயிருக்கிறாங்க. இது திராவிட மண். ஒரு நாளும் பிஜேபி தமிழ்நாட்டில் மலராது, தாமரை மலரவே மலராது என்று மறுக்க முடியாத உண்மை. நீங்க என்னெல்லாம் பேசிட்டு இருக்கலாம், annamalai ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கலாம், பாதயாத்திரை போட்டிருக்கலாம். ஆனா புரிந்து கொள்ளுங்கள், கிறிஸ்தவருடைய வைத்தறிச்சல் ஒரு நாளும் உங்களை சும்மா விடாது. திருச்சபை நடத்த முடியல, திருச்சபையில கூட்டம் நடத்த முடியல, இவ்வளவு பேசுறீங்களா அண்ணா அவர்களே? நான் சான்று கொடுக்கிறேன், பல திருச்சபைகள் மூடி கிடக்கிறது. உங்களுக்கு தைரியம் தான் திறந்துட்டு போயிடுங்க பார்க்கலாம். அடுத்தது உங்க நீங்க ப- பதவியிலே இருக்க மாட்டீங்க. நீங்க பிஜேபி ஆதரவாளா இருக்கிறீங்க, உங்களுக்கு அவங்க என்ன செய்யறாங்க எங்களுக்கு தெரியாது. ஆனால் பிஜேபி என்றைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் அண்ணன் அவர்கள் சித்தாந்தம் படிக்கல. நீங்க பிஜேபியில் இருக்கிறதுனால நீங்க மோடியை தூக்கி பேசலாம், ஆனால் கிறிஸ்தவர்களை குறை சொல்லி தயவு செய்து பேசாதீங்க. கிறிஸ்தவர்களுக்காக இந்த இயக்கம் ஒரு நாளும் இந்த பத்தாண்டுகள் செய்யாத இனி வரக்கூடிய ஆண்டுகள் செய்ய போகிறது. உங்களால முடியும்னா சொல்ல, நான் உங்களை அழைச்சிட்டு போறேன். தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான சபைகள் மூடி கிடக்கிறது, உங்களால் திறக்க முடியுமான்னு சொல்லுங்க. நீங்க திறந்துட்டீங்கன்னா பாதி மொட்டை அடிச்சுக்கிறேன். ஆமா, நீங்க திறந்துட்டீங்க, உங்களால் திறக்கவே முடியாது. நான் பத்து லட்ச ரூபா உங்களுக்கு பெட் கட்டுறேன் வாங்க. பத்து இல்ல நூறு கோடி கூட என்னால பெட் கட்ட முடியும். ஆனால் உங்களால் ஏன் தெரியுமா அவ்வளவு தைரியமா சொல்ல முடியும்? ஏன்னா தைரியமா சொல்ல முடியும். ஏனென்றால் உங்களால் ஒரு சபை கூட திறக்க முடியாது. நீங்கள் வேணா எங்க கூட வாங்க, நான் போய் காஸ்பல் சொல்றோம், சொல்ல விடுறாங்களான்னு பாருங்க. திருப்பூர் பகுதியில, கோயம்புத்தூர் பகுதியில, ஈரோடு பகுதியில முடியாதுங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு modi பாதுகாவலர், modi எல்லாம் செஞ்சிருவாருன்னா ஒரு நாளும் நடக்காது, நடக்கவே நடக்காது. கிறிஸ்தவ சாதி இருக்கு. ஏன் மற்ற இந்துக்களிலேயோ மற்ற சமூக இயக்க மற்றவருடைய மதங்கள்ல சாதி இல்லையா? அந்த சாதியை சொல்லுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? வேதம் சொல்கிறது, சனாதனம் சொல்கிறது, நீ படித்தால் உன் காதில் ஈயத்தை காட்டுவதுன்னு சொல்லக்கூடிய இந்து வேதங்கள், அதை பத்தி சொல்வதற்கு உங்களுக்கு திராணி இருக்கிறதா? திராணி இல்லை. நீங்க கிறிஸ்தவ சாதி இருக்கிறாங்க. வேதம் சாதியை பற்றி கற்றுக் கொடுக்கவே கிடையாது. மனிதர்கள் தான் சாதியை பிடிச்சு தொங்குறான். ஆனால் இந்து தர்மத்தில் வேதமே சாதி இருக்குன்னு சொல்கிறது. இதை உங்களால் சொல்வதற்கு தைரியம் இருக்கிறதா? என் பரிசுத்த வேதாகமத்தில் சாதி இல்லைங்க. நான் மார்த்தட்டி சொல்ல முடியும். நான் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர், நீதி உள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர், நியாயம் உள்ளவர், நேர்மை உள்ளவர். நீ இந்த நீங்கள் எந்த இயக்கத்திற்காக நீங்கள் அவங்களை தூக்கி வச்சு பேசிக் கொண்டிருக்கிற அந்த இயக்கத்தினுடைய சனாதனத்தில் சாதி இருக்கிறது. உன்னை உங்களையும் என்னையும் சூத்திரனாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது உங்களுக்கு தெரியுமா?
இப்படிப்பட்ட பல விஷயங்கள் இருக்கு. அண்ணன் அவர்களே, படியுங்கள். படித்தால்தான் பிஜேபி கொள்கை உங்களுக்கு தெரியும், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் என்னென்று தெரியும். ஒரு நாளும் தமிழ்நாட்டில் பிஜேபி மலரவே மலராது, அது மறுக்க முடியாத உண்மை. ஏனென்றால் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் பிஜேபிக்கு விரோதமாக தான் இருக்கிறார்கள், சாதகமாக அல்ல. ஒரு சில ஒரு சிலர் வந்து உட்கார்ந்துகிட்டு அவங்க ஆதாயத்துக்காக செயல்படுறாங்க, அது என்னுடைய பற்றி கவலை கிடையாது. ஆனால் என் கிறிஸ்தவத்தை அழிக்க நினைக்கிற ஒருவரையும் என் தேவன் சும்மா விட மாட்டார். என் கிறிஸ்தவத்தை அழிக்க நினைத்த நீரோ மன்னன் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒருவரும் இந்த நாட்டில் உயிரோடு இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் கிறிஸ்தவத்தை யாராலும் ஒருவராலும் ஒரு காலமும் அழிக்க முடியாது. அண்ணன் அவர்களே, உங்கள் மீது எனக்கு கோபம் இல்லை, நான் உங்களை நேசிக்கிறேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பிஜேபி modi அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரல் இல்லை என்பதை கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் சார்பாக நான் இன்றைக்கு பதிவு வைக்கிறேன். மீண்டும் modi ஆட்சி அமைத்தால் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு இனிக்கும் பாவம் இன்றைக்கு இனிக்கும், நாளைக்கு பாவம் கசக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பரிசுத்த வேதாகமே நமக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த வெளிச்சம் தான் உங்களை பரலோக ராஜ்யம் கொண்டு போகும், பிஜேபி அல்ல. வேதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். வேதத்துக்கு விரோதமாக ஒரு நாளும் ஒரு காலம் செயல்படாதீங்கள். நாங்கள் modi அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றோ அமைக்கக்கூடாது என்றோ சொல்லவில்லை, எல்லாம் கர்த்தர் சித்தத்தில் இருக்கிறது. ஆனால் modi அவர்கள் உரிமை குரல் அல்ல என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.